வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் இறையருளால் எல்லா நன்மைகளும் பெற்று மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு என்ன எழுதி போட்டிருக்கிறார் என்பதை இந்த இது வேண்டாம், இங்க பார்ப்போம். இருக்கு. ஏதான மாறுதலா தருவாருங்கிறதுக்காக நான் மாத்தி எடுத்தேன். மயில் தலம் வரலாறு. மயில் தலம் வரலாறு. மயில் பூஜித்த தலம் எது அப்படின்னு உங்களை கேட்டா என்ன சொல்லுவீங்க? சென்னையில இருக்கிறவங்க மயிலாப்பூர் அப்படிம்பீங்க. கொஞ்சம் அந்த பக்கம் இருக்கிறவங்களை கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? ஏன் மயிலாடி, மயிலாடுதுறை, மயிலம். அப்ப எத்தனை மயில் இருக்கு இல்ல? அப்ப நம்ம இன்னைக்கு என்ன எடுத்துக்கலாம்? மயில் ஆடிய எடுத்துக்கலாமா? மயில் ஆடிய எப்படின்னு கேட்டா, பார்வதியும் பரமேஸ்வரனும் கைலாசத்துல எப்பொழுதுமே சிரித்து விளையாடி அது ஒரு மாதிரி அழகான ஜோடி. அப்படி பேசிட்டு இருக்கும்போது, பார்வதி நீ தானே ரொம்ப அழகுன்னு நினைச்சுட்டு இருக்க, ஆனா எனக்கு தான் சுந்தரன்கிற பேர் உண்டு, உன்னை விட நான் தான் அழகு அப்படிங்கிற போது அவ சொல்றா, உங்களுக்கு அழகுன்னு ஒண்ணு சொல்றதுக்கு இல்ல, உடுத்திருக்கிறது புலித்தோல், கையில கபாலம், தலையில ஜடை, உடம்பு பூரா சாம்பலை பூசிக்கிட்டு எலும்பு மாலையும் அந்த மண்டை ஓடும் இதெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க, யானை தோலை வேற போத்திட்டு இருக்கீங்க, இதுல என்ன அழகுன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு உங்களை அப்படின்னு சொன்ன பொழுது, சரி நான் உன் கண்ணுக்கு நான் என்னைக்கு அழகானவனா தெரியறேனோ அன்னைக்கு மட்டும் நீ என்கிட்ட வந்து சேருன்னு சொல்லி அவர் மறைஞ்சிடுறார். விளையாட்டாதான். அப்ப அவ துடிச்சு போயிடுறா. என்ன காரணம்னா, ஒரு கணவன் கிட்ட சின்னதா உரிமை எடுத்துன்னு நீங்க என்ன பெரிய அழகு, உங்களை விட நான் தான் அழகு, நான் தான் அழகு, நீ தான் அழகுன்னு ரெண்டு பேரும் ஒரு சின்ன வாக்குவாதத்துல அவர் செஞ்சது இவளால தாங்கிக்க முடியல. சரி, எல்லா மிருகங்களிலும் அழகானது எதுன்னு யோசனை பண்ணி பார்க்கறா. மயில். நான் மயில் ரூபம் எடுத்து நான் இந்த இடத்துல தபஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து தபஸ் பண்றா, தபஸ் பண்றா, ரொம்ப நாள் தபஸ் பண்றா. எதுக்குன்னு கேட்டா, என் கண் முன்னால் அந்த சுந்தரன் வரணும், எனக்கு அந்த அவரை பார்க்கணும், அப்ப நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு பார்வதி நினைக்கும் பொழுது பல வருஷங்கள் பல யுகங்கள் அவ பாட்டு உட்கார்ந்து தபஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இறைவன் வந்து பார்வதி உன்னுடைய தவத்துக்கு மெச்சினோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மயில் உருவம் மாறி அவளுடைய மனசு குதூகலத்துல அந்த மயில் தோகையெல்லாம் விரிச்சு அப்படி ஆட ஆரம்பிச்சுதான். இந்த கதையை நான் கேட்ட போது சொன்னேன், பார்வதி பெண்மயிலா மாறினாளா ஆண்மயிலா மாறினாளா அப்படின்னுட்டு. அப்ப எனக்கு கதை சொன்ன என்னுடைய ஆசான் கேட்டார், இந்த மாதிரி குதர்க்கமான கேள்வி இது வரைக்கும் யாரும் கேட்கல, நீ ஏன் கேட்ட அப்படின்னு. இல்ல சார், ஆண் சிங்கத்துக்கு தான் சார் பிடரி, ஆண் மயிலுக்கு தான் சார் தோகை. இப்ப அவ தோகையை விரித்து அழகாக ஆடினாள்னு சொன்னீங்களே, அப்ப அவ ஆண் மயிலா தானே இருந்திருக்கணும்னு பொழுது ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல என்னுடைய ஆசான். ஆமா, அவ ஆண் மயிலா இருந்திருக்கா, அதனால என்ன இப்ப ஆணு பெண்ணுங்கிற வித்தியாசம் உண்டா ஆத்மாக்கு அப்படின்னார். அந்த ஆத்மாவுக்கு ஆண் பெண் வித்தியாசம் இல்லைன்னு சொன்னது எனக்கு புரியல. அவள் தோகையை விரித்து ஆடினாள் ஆடினாள் ஆடினாள், அப்படி ரொம்ப சந்தோஷமா ஆடி அந்த இறைவனை பார்த்து பழைய உரு பெற்று அவன்கிட்ட இல்லை நீங்க தான் அழகுன்னு சொன்ன போது, இல்லை இல்லை நீயும் அழகு, நான் சுந்தரன்னா நீ சுந்தரி தான், நீ என்னில் பாதி, நான் அழகு என்றால் இந்த பக்கம் அசிங்கமா இருக்க முடியாது இல்லையா அப்படின்னு அருள் புரிந்த தலம் மயில் ஆடி. மயில் ஆடியதால் அது மயிலாடி எனப்பட்டது. ஆனா இந்த கோவில்ல சுவாமி அம்பாளை விட ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டாக்கா அங்க இருக்கிற முருகன். இந்த முருகனை போல நீங்க வேற எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது, அவ்வளவு அழகா இருக்கும். அது தவக்கோலத்தில் இருக்கும். இது வந்து பிரம்மனால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. காரணம், சிங்களத்தீவில் இந்த ஊர் வரலாறு பத்தி எப்படி சொல்லுதுன்னா, சிங்களத்தீவில் சூரபத்மன் என்ற ஒரு அசுரன் இருந்தான். அவன் முருகனோடு போர் புரிவதற்காக அவன் என்ன பண்றான், ஒரு யாகம் வளர்க்குறான். அது எப்பேற்பட்ட யாகம்னாக்கா, எதிரிகளை அழிப்பதற்காக ஒரு பயங்கரமான யாகம். அதுல இருந்து ஜொர தேவத்தை வெளிப்படுகிறார். அது ஜொர தேவத்தை அப்படின்னாக்கா வெப்பு நோய். முருகனோட சேர்ந்தவங்க எல்லார் மேலேயும் அந்த ஜொர தேவத்தை வந்து காய்ச்சல் மாதிரி எல்லாருக்கும் அப்படியே உடம்பெல்லாம் எரியும், தகிக்கும். அப்ப முருகன் என்ன பண்றார், தவக்கோலத்தில் அங்கே ஒரு திருக்குளத்தை தன் உருவாக்கி அதுல இருந்து வர தண்ணியில எல்லாரையும் குளிக்க சொல்லி சிவபெருமானை நோக்கி தபசு இருக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், நீ அஞ்சவே வேண்டாம், உன்னுடைய அன்னை உனக்கு வேல் தருவாள், நீ அந்த அவனை தாராளமா அழிச்சிடலாம். ஆனா இந்த ஜுர தேவத்தை இந்த யஜ்ஞத்திலேருந்து வந்தா இல்லையா, அதுவும் தீய யஜ்ஞம், நல்ல யஜ்ஞம் இல்லை, இந்த தீய யஜ்ஞத்திலேருந்து வந்ததுனால நீ இவளை நேர கொண்டு போய் அந்த சிங்கள தீவிலேயே விட்டுட்டு வரணும், அழிச்சுட்டு போ அப்படின்ன பொழுது அவர் தபஸ் இருந்து கூடவே இவர் ஒரு சீதளா தேவியை அனுப்புகிறார். இந்த சீதளா தேவிங்கிறது நம்ம ஊர்ல நாம ஜாஸ்தி பார்த்தது இல்லை.
கல்கட்டா பக்கத்துல கிராமங்கள்லாம் சீதளா தேவி பூஜா அப்படிங்கிறாங்க. என்னன்னு கேட்டா, அந்த சீதளா தேவி கையில முறம் வச்சிருக்கா, கழுதை வாகனம் அவளுக்கு. இந்த அம்மை மேலாம் வந்ததுனாக்கா அந்த கல்கத்தா பக்கத்துல வங்காளத்துல இந்த சீதளா தேவிக்கு தான் அபிஷேகம் பண்றாங்க. அம்மை வந்தா அப்படியே தணியணும்னு. அவன் சொன்ன அந்த யாகத்திலேருந்து வந்தவ ஜொர தேவதை, இவ சீதளா. சீதளம்னா குளிர்ச்சி. இதுக்கு அதுக்கு சண்டை. ரெண்டு பேருமே அங்க வந்து சீதளா தேவி ஜெயிக்கிறா. அப்ப முருகன் அங்க போய் சூரபத்மனை அழிக்கிறான். அந்த ஊர் வரலாறு படி இது இப்படி. அப்ப அந்த சூரபத்மன் சொல்றான், எனக்கு ஆணவம் இருந்ததுனாலதான் நான் உன்னை அழிக்கணும்னு நினைச்சேன் முருகா, என்னுடைய ஆணவத்தை நீ அழித்து விட்டாய், ஆகையினால நான் வந்து உனக்கு வாகனமாக இருக்கிறேன். அப்ப நீ என்னவா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு, உன் கால் அடியில அந்த ஆணவத்தை அழிச்ச அந்த கால் அடியில நான் மயிலாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த கோவில்ல என்ன ஒரு விசேஷம்னா, இந்த மயில் வந்து முருகனுடைய பாதரட்சையாவே இருக்கு. அந்த இடது கால் விரலுக்கும் அடுத்த விரலுக்கும் நடுப்புற அந்த மயில் தன்னுடைய தலையை தூக்கி முருகனை பார்த்துட்டு இருக்கு. நான் இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க நான் கோயிலுக்கு போயிட்டோங்க, அங்க போய் துண்ணூறு வாங்கிட்டோங்க, அங்க போய் குங்குமம் வாங்கிட்டோங்க, பிரசாதம் வாங்கிட்டோங்க, அது அல்ல. இந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் போகும் பொழுது அந்த ஊர் வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு, முன்னாலேயே தெரிஞ்சுக்கிட்டு போய் அந்த முருகனுடைய இடது பெருவிரலுக்கும் அடுத்த விரலுக்கும் நடியில அந்த மயிலோட கழுத்தை வச்சுக்கிட்டு அந்த முருகனுடைய அழகு திருமுகத்தை அது பாக்குறது அப்படின்னா அதெல்லாம் பார்க்க வேண்டாமா? மயிலாடிக்கு போயிட்டு வந்துட்டோங்க இல்ல, இதெல்லாம் போய் பார்க்க வேண்டியது. அந்த பிரம்மனால் உருவாக்கப்பட்ட அந்த தவக்கோலத்தை பார்க்கணும். தட்சிணாமூர்த்தி மத்த இடத்துல எல்லாம் இப்படி உட்கார்ந்து இருப்பாருல்ல, அங்க பத்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கிறார். பல விஷயங்கள் அங்க வந்து இருக்கிற விநாயகர் ஒருவனுக்கு நேராக கணபதி பதவி, அதாவது தன்னுடைய இப்ப கைலாயமும் சிவன்கிற மாதிரி விநாயகருடைய பதவி அவர் இருக்கும் இடத்திற்கு ஒருத்தனை அழைச்சுன்னு போனாராம். அவன் என்ன பண்ணானாக்கா, இறைவன் கிட்ட கேட்டான், வேற ஒன்னும் கேட்கல, எனக்கு வந்து உன்னை நான் தவிர நான் வேற ஒன்னும் கும்பிடாதனால விநாயகரே நீர் எனக்கு நல்ல பதவி தரணும்ன பொழுது அவனுக்காக ஒரு விமானத்தை வரவழைத்து நீ இந்த உடலோடு என்னுடைய லோகத்திற்கு, விநாயக லோகத்திற்கு வந்து சேருவாய் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறமா அந்த ஊர்ல நடந்த ஒரு பெரிய அற்புதம் என்னன்னு கேட்டா, அந்த 5 வயது வரை பேச முடியாத ஒருவன் அவன் பின்னால் பெரிய சிவாச்சாரியாராக வணங்கப்பட்டான். அவர் வந்துட்டு அந்த 5 வயசு வரைக்கும் பேச வரல. ஆனா அந்த கணேசனை கும்பிட்டு கும்பிட்டு கும்பிட்டு, எனக்கு தெரியாது எனக்கு பேச்சு வர வைக்க வேண்டியது உன் பொறுப்பு. பேச்சு இதையே போய் அந்த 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 குழந்தையிலேருந்து அவரை கேட்டு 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 பின்னால் அவருக்கு பேச்சு வந்ததோடு இல்லாமல் அவர் ஒரு பெரிய சிவாச்சாரியாராகவும் விளங்கினார். அப்படிங்கிறதுனால மயிலாடுதுறைக்கு வேற எந்த காரணத்துக்காக போறீங்களோ இல்லையோ, சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க திக்குவாங்க. அதுவும் நீங்க ரொம்ப கோச்சுக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு என்ன சொல்றோம் இன்னும் வார்த்தையே வராது இல்லையா? அந்த மாதிரி திக்குவாய் இருந்தாலோ இல்லை பேச்சில் குறைபாடு இருந்தாலும் டாக்டர்கிட்ட கண்டிப்பா போங்க, அவங்க சொல்ற மருந்தை எடுத்துக்கோங்க, பயிற்சியை எடுத்துக்கோங்க. ஆனா இந்த மயிலாடி கோயிலுக்கு போய் அந்த கணேசரை கும்பிட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒருவேளை பேச்சு சரியா வரல அப்படின்னா கூட அதை குறைகளை தீர்ப்பதற்காகவே அந்த கோவில் விநாயகர் சிறப்பு, அந்த கோயில் முருகன் சிறப்பு, அங்க இருக்கிற அவங்க அம்மா சிறப்பு, அவங்க ரெண்டு பேருடைய அப்பாவும் சிறப்பு. ஸோ மயிலாடிக்கு மறக்காம போங்க. அதுக்காக தான் இவர் எழுதி போட்டிருக்கிறாரு மயில் தலம். மயிலாடி பார்த்தோம். அடுத்து மாயூரம். ஆயிரம் ஆனாலும் மாயூரம் ஆகுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மயூரநாதர் அங்க எப்படி மயிலுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டாக்க, மயிலாடுதுறை, அந்த மயிலாடுதுறை, அந்த துறையில் பார்வதி என்ன பண்ணினா அப்படின்னு கேட்டா, தன்னை கேட்காமல் தட்சனுடைய யாகத்திற்கு என்னுடைய தந்தை தானே அழைக்காவிட்டால் என்ன அப்படின்னுட்டு பார்வதி போறா. போய் அங்க அவளுக்கு சரியான மரியாதை கிடைக்கல. சிவனுக்கு கொடுக்க வேண்டிய ஆவிர்பாகத்தையும் அவர் கொடுக்கல. இந்த ஆவிர்பாகம் கொடுக்காததுனால அவருக்கு கோபம் இல்லை. தன்னுடைய மனைவியை அவமானப்படுத்திட்டாங்கிறதுனால தான் அவருக்கு கோபம். அவ அங்க போய் தாட்சாயணியாக தீயில் குதித்து அப்படிங்கிறது அது வேற கதை. நீ போகக்கூடாதுன்ன போது நீ ஏன் போனேன்னு சொல்லிட்டு அப்ப பார்வதி கேட்கிறா, அப்ப என்னோட என்ன நான் செஞ்சதுக்கு என்ன பிராயச்சித்தம் கேட்கிற பொழுது, நீ இந்த மயிலாடும் துறையாகிய இந்த காவிரி தலத்தில் ஐப்பசி மாசம் 30 நாள் தவம் இருந்து என்னை நோக்கி தவம் செய்தால் உனக்கு சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்லி, இந்த ஐப்பசி மாதத்தில் அவள் 30 நாளும் தவம் இருந்ததை இன்றளவும் கொண்டாடுகிறோம். குறிப்பா என்ன பண்ணுவாங்கன்னா, துலா மாசத்துல அந்த காவேரியில ஸ்நானம் பண்ணுவாங்க. இந்த மயூரநாதர், அந்த அம்பாள் அவ்வளவு அழகா இருக்கும். அந்த கோவிலே, மாயவரத்து கோவில்ல என்ன அழகுன்னு கேட்டாக்க, அந்த உள்ள நுழையும் போதே ஒரு சாநித்தியம். அந்த சாநித்தியம்ங்கிறது உணர முடியும். வைப்ரேஷன் சொல்லுவாங்க தெரியுமா, அது உணர முடியும். அந்த அந்த கோவிலுக்கும் அந்த குளங்களுக்கும் அத்தனை ஒரு வரலாறு உண்டு. காரணம், கண்ணுவ முனிவர் அப்படிங்கிறவர் ஒரு முறை எங்கேயோ போயின்னு இருக்கும்போது ரொம்ப அழுக்கான மேனியோட 3 பேர் வந்தார்களாம். வந்து அவர் காலில் விழுந்து, எங்களுடைய இந்த இந்த மாசு நீங்கிறதுக்கு நாங்க என்ன பண்ணணும்னு, நீங்க யாரு, ஏன் இவ்வளவு அழுக்கு உங்க உடம்புல அப்படின்னு கேட்டபோது, அவ கங்கா, நான் யமுனா, இவ சரஸ்வதி, எல்லோரும் பாவத்தை போக்குறேன் பாவத்தை போக்குறேன்னு எங்களுக்குள்ள வந்து மூழ்கி அவங்க பாவத்தெல்லாம் நாங்க வாங்கிக்கிட்டு இப்படி ஆயிட்டோம் அப்படின்ன பொழுது அவர் சொன்னாராம், இல்ல துலா மாதத்தில் இந்த துலா ஸ்நானம்னு ஒண்ணு உண்டு, இந்த மாயவரம்ங்கிற அங்கே முழுகினீங்கனாக்கா உங்களுடைய பாவம் எல்லாம் போகுங்கிறதுனாலதான் இன்றளவும் மக்கள் அங்க திரளா வந்து அந்த துலா ஸ்நானத்திற்கு வருகிறார்கள். இதுல இந்த துலா மாசம் முடிஞ்சு கார்த்திகை மாசம் வர்றதுக்கு முன்னால குளிச்சிடணும். அதுதான் கடை முழுக்கு அப்படின்னு பேரு. இந்த கடைசியில கடை முழுக்கு அப்படின்னு கேட்டாக்கா, அந்த இவ்வளவு நாள் நீங்க அங்க ஸ்நானம் பண்ணாட்டா கூட அந்த கடைசி நாளைக்கு அங்க முழுக்கு போட்டாக்க உங்களுடைய பாவம் எல்லாம் தொலையும் அப்படின்னு அந்த காலத்துல சொல்லி வச்சாங்க. ஆனா இந்த காலத்துல மக்கள் அங்க போய் பாவத்தை போக்குறேன்னுட்டு தன்னுடைய அழுக்கு அசிங்கங்களை அதுல இறக்கி வச்சு அந்த நதி தான் இப்ப பாவம் பண்ணினதா போச்சு. புனிதமான நதியை மாசுபடுத்தக்கூடிய மக்கள் நாம தான். எங்க போனாலும் பாருங்க, ஒரு குளத்துல போனீங்கன்னாக்கா பிளாஸ்டிக் கப்பா மிதக்கும். நீங்க அப்புறம் அங்க போய் என்னத்தங்க கை கால் கழுவுவீங்க? எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் இந்த குளத்தை பார்த்தா அதை தொடவே கூடாதுன்னு தோணும். அவங்க அங்கிருந்து தீர்த்தமும் எடுக்கிறது இல்லை அபிஷேகத்துக்கு. ஏன்னா அது குளம் அப்படின்னு ஒரு பேரு, உங்க குப்பை தொட்டியா உங்களுக்கு போடுறீங்க. ஒத்தருக்கான மனசாட்சியே இல்லை. நீங்க யோஜனை பண்ணி பாருங்க, அடுத்த முறை உங்க குழந்தை எதையோ சாப்பிட்டுட்டு அங்க போட்டா போடாத, ஏத்து பொறுக்கி கொண்டு வந்து குப்பை தொட்டியில போடுன்னு சொல்ற தைரியம் உங்களுக்கு வரணும். நான் அது ஒரு ஒரு கோயிலும் போற போது இது ஒரு கோபம் வருது எனக்கு. அடுத்த நாளைக்கு இந்த கடைமுகம்ங்கிறது கடைசி நாள் முழுகிட்டா கூட போறோம்னு சொன்னேன் இல்லையா? கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி முடவன் முழுக்கு அப்படிங்கிறாங்க. அது என்னங்க இங்க கடை முழுக்குங்கிறீங்க, அங்க முடவன் முழுக்கு. ஒரு முடவன் ஒருத்தன் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த துலா ஸ்நானம் பண்ணணுங்கிறதுக்காக வந்தான். அவன் வரதுக்குள்ள இந்த துலா மாதம் முடிந்து அடுத்த மாதம் வந்து விட்டது. ஐப்பசி முடிந்து கார்த்திகை வந்து விட்டது. அவன் சிவன் கிட்ட சொல்றான், நான் முடவன், என்னால நடக்க முடியாம நான் வந்திருக்கேன், நீ எனக்காக ஒரு ஒரு கன்செஷன் கொடுக்க கூடாதான்னு கேட்ட பொழுது உனக்கும் உண்டு முக்தி அப்படின்னு ஒரு ஒலிச்சதான். அதனால முடவன் முழுக்க அடுத்த நாள் காலம் வரையும் குளிக்கலாம். இன்னொரு கதையும் சொல்லுவாங்க. ஒரு அந்தணரும் அவருடைய மனைவியும் வெகு தூரத்துல இருந்து நடந்து வராங்க இந்த துலா ஸ்நானம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. ஐப்பசி மாசம் கடை முழுக்கான்னு நம்ம போய் சேர்ந்துடலாங்கிறதுக்குள்ள இவங்க இங்க வரதுக்குள்ள விடிஞ்சிடுது. அடாடா கார்த்திகை மாசமா போச்சே அப்படின்னு நினைத்த பொழுது அங்க ஒருத்தர் சொன்னாராம், முடவன் வந்து முழுகினான், அவனுக்கு முக்தி கிடைச்சது, இன்னைக்கு நீங்க லேட்டா வந்தா கூட உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னுட்டு மத்த நாள் ஸ்நானம் பண்ணாட்டா கூட இந்த துலா ஸ்நானம் கடை முழுக்கும் முடவன் முழுக்கும் இது ரொம்ப விசேஷம். இந்த ஊர்ல வேற என்ன செய்யறோமோ இல்லையோ, இந்த காவேரி கரை, இந்த கோவில், இந்த அழகு இதெல்லாம் பார்க்கறதுக்காவது எப்பவாவது உங்களுக்கு முடியும் போது இந்த குழந்தைகளையும் அழைச்சிட்டு போய் காட்டுங்க. கோவில்ல சுத்தமா வைக்கணுங்கிறத நீங்க கோவில் எல்லாத்தையும் காட்டும் பொழுது அதையும் சொல்ல வேண்டியது உங்க கடமை. சும்மா தரிசனம் பண்ணிட்டு அந்த கதையை சொல்லிட்டு போனா போதாது. நான் ஏன் இதெல்லாம் உங்களுக்கு பிள்ளையார்பட்டியில சொல்றேன்னா, இன்னைக்கு இல்ல நாளைக்கு இல்ல, என்னைக்கோ ஒரு நாள் இன்னைக்கு நீங்க கேட்கிற விஷயம் அத்தனையும் மனசுல பதிஞ்சு அவங்க அடுத்த தலைமுறைக்கு சொல்லுவாங்க. அப்படித்தான் நம்ம நாட்டுல செவி வழி கதைகள் தான் நிறைய வந்திருக்கு. அப்படி கேட்டதுனாலதான் இன்னைக்கு மனசுலயும் பதிஞ்சிருக்கு. ஆக மொத்தம் நம்ம இப்ப என்னெல்லாம் ஊர் பார்த்துட்டோம்? மயிலாடி பார்த்தோம், மயிலாடுதுறை பார்த்தோம். அடுத்து எந்த கோயிலுக்கு போகலாம்? பிள்ளையார் பாட்டு எழுதி போட்டார், மயில் வழிபட்ட தலங்கள் அப்படின்னு போட்டார். அடுத்து எங்க போலாம் பார்க்கலாம்.